ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் தொக்கு பார்க்க போகிறோம். மாங்காய் தொக்கு எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். மாங்காய் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு குண்டு மாங்காய் எடுத்திருக்கேன். நான் வந்து இன்றைக்கி மூணு மாங்காயில் தான் செய்ய போகிறேன். குண்டு மாங்காய் எடுத்து அதை தோல் நல்லா சீவி எடுத்து வச்சுருக்கேன். தோல் சீவிட்டு தான் போடணும். தோல் சீவி எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து கேரட் சீவுறது இருக்குல்ல, அதில் வந்து திருவி எடுத்து வச்சுக்கணும். மாங்காய் தொக்குக்கு இந்த மாதிரி தான் செய்யணும். இந்த தொக்கு செய்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா மூணு ஸ்பூன் கடுகு, மூணு ஸ்பூன் வெந்தயம், ஒரு பத்து காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், நாலு பெருங்காயம் எடுத்திருக்கேன். பெருங்காயத்தூள் இருந்தால் பெருங்காயத்தூள் வந்து ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இது எல்லாத்தையுமே ஒரு கடாயை வச்சு நல்லா வறுக்க போகிறேன். வெந்தயம் லேசாக வறுத்தா போதும். அதுக்கு மேலே கடுகை கொட்டி கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு அந்த சவுண்டு கேட்கும்ல, வெடிக்கிற சவுண்டு, அந்த அளவுக்கு வந்து வறுத்து வச்சுக்கிறோங்க. ரொம்பவும் கருகிடக்கூடாது. அதோடு சேர்த்து பெருங்காயத்தையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சு இதை வந்து பொடி பண்ணி வச்சுக்கணும். இதை நான் வந்து வீட்டிலே எல்லா பொடியுமே வீட்டிலே நான் செஞ்சுருக்கேன். மிளகா கூட நான் கடையில் இருக்கிறத யூஸ் பண்ணலை, வீட்டில் தான் செஞ்சுருக்கேன். அந்த காஞ்ச மிளகா பத்து மிளகா வச்சுருந்தேன்ல, அதையும் நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். இது எல்லாத்தையுமே தனித்தனியாக நம்ம பொடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அந்த மூணு பொருள் வச்சுருந்தேன்ல, கடுகு, வெந்தயம், பெருங்காயம், அதை வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன் தனியாக. மிளகாயை தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு போடுறதுக்கு உப்பு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாங்காய் செய்கிறதுக்கு பாத்திரத்தை எடுத்து வச்சு நல்லெண்ணெய், இதய நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த நல்லெண்ணெயில் ஃபஸ்ட்டு கடுகு கொஞ்சம் போட்டுக்கணும். கடுகு போட்டதுக்கப்புறம் நம்ம காஞ்ச மிளகா வறுத்து வச்சுருந்தோம்ல, அந்த மிளகாயை போட்டுக்கணும். அதுக்கு மேலே திருவின மாங்காயை சேர்த்து நல்லா கிண்டணும். கொஞ்ச நேரம் அடி பிடிக்காமல் கிண்டி நல்லா வச்சு நல்லா சிம்மில் வச்சு கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும். அந்த கிண்டிக்கிட்டே இருக்கையில் தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நம்ம வந்து அந்த கடுகு வெந்தயம் எல்லாம் சேர்த்து வறுத்து வச்ச பொடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த பொடியை கொஞ்சம் நல்லா கிண்டி எண்ணெய் வர்ற மாதிரி தெரியிறப்ப அந்த பொடி இந்த ஊறுகாய்க்கு வந்து எனக்கு வந்து ஒன்றரை ஸ்பூன் தான் தேவைப்பட்டுச்சு. நான் வந்து மூணு ஸ்பூன் அரைச்சேன். ஒன்றரை ஸ்பூன் தான் ஒன்றரை ஸ்பூன் தான் தேவைப்பட்டுச்சு. அதனால தேவையான அளவை பார்த்து போடு போடு. இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.